முப்பு ரகசியம் சுவாமி பிரபஞ்சநாதன். இருப்பிடம் தொண்டை. இந்த சக்தி ஆதார மையமானது நமது தொண்டையின் அடிபாகத்தில் சுழுமுனை நாடியில் அமைந்து இருப்பதாக குறிப்பிடுகின்றனர். நமது குரல் வளை, மூச்சு குழாய், தைராய்டு சுரப்பிகள், நுரையீரல், கைகள் போன்ற உறுப்புகளுடன் விசுக்தி சக்கரம் தொடர்புடையதாக குறிப்பிடப்படுகிறது. பீஜ மந்திரம் ஹங். சரணாகதியை வெளிக்கொணரும் மறைவான ஆத்ம சக்தியின் பரிமாணத்தை திறக்க செய்யும் புனிதத்துவம் வளரும். விசுக்தி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் விஷத்தன்மை உடலுக்குள் நுழையாமல் தடுக்க முடியும். விஷம் என்றால் உணவு மட்டுமல்ல, தீய உணர்வுகள், எண்ணங்கள், சக்திகள் என்று விஷத்தன்மை கொண்டவற்றிலிருந்து விடுபட முடியும். இந்த சக்கரம் வளர்வதன் மூலம் தீமையை உருவாக்கும் அல்லது விளைவிக்கும் எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் சாதகனை விட்டு நீங்கிவிடும். இதனால் எதனையும் விருப்பு வெறுப்போ அல்லது பற்றுதலோ இல்லாத சாட்சி நிலையிலிருந்து கவனிக்க முடியும். நான் என்கிற அகந்தை அழிந்து அன்பும் கருணையும் மிளிர்ந்தவனாகி விடுவான் என்கின்றனர். விசுக்தி சக்கரத்தின் மந்திரம் ஹம் என்பதாகும். அதாவது மலரின் மணம் எப்படி அனைவரையும் கவருமோ அதை போன்று தூய அன்பினால் நிரம்ப நம்முடைய நேசமானது அணுகுமுறை அனைவரையும் வசீகரிக்கும். அதாவது அன்பே சிவம் என்று இறைவனை பற்றி வேத சாஸ்திரம் நமக்கு உபதேசித்திருக்கின்றது. அதையே நம்முடைய நேரடி அனுபவத்தில் இருமைகள் அற்ற அனன்ய அன்பு செய்வதினால் உணரலாம். அதற்கு முதலில் அகங்காரம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். நான், எனது, கர்த்தா, போக்தா என்ற அபிமானம் உள்ளவரை அன்பு மலராது. அன்பு இல்லாதவர்களிடம் இறைவன் எப்படி வெளிப்படுவான்? கருத்தரித்து வளர்ந்து வெளியேறும் காலம் கருவொளி நீயானார் கருவை பாரு, உருப்படுத்தி உன்னை வளர்த்த அருமைதனை உற்று பாரு உண்மை அதில் அறிவாய் நீயும் கருத்துள் வைத்து பருதிமதி கதிரில் சேர்ந்த கலவை அறிந்து உறுதி பெற்று காய சித்தி திருத்தமாய் புகுந்து கண்டால் முத்தி தேறுவது திண்ணமிது சித்தியாமே. பொதுவாக நாம் நடைமுறை வாழ்க்கையில் ஒரு கருவானது உருவாக்கி அது கருவறையில் வளர்ந்து வெளிவருகிறது என்பதை அறிவோம். இதனை நாம் வாழ்வியலில் பார்க்கும் அன்றாட நிகழ்ச்சியாகும். ஆனால் இத்த இந்த கரு வளர்ச்சி யாரால், எதனால், எப்படி உருவாகியது, அதற்கு காரணம் யாது என்று சிந்திப்பது கிடையாது. நீ உண்மையான கருத்து அறியும் அறிவாளியானால் சிந்தித்து பார். பருதி சூரியன் வலதுகலை எனப்படும் வலது நாசியில் வந்து போகின்ற சுவாசம், அடுத்து மதி சந்திரன் எனப்படும் இடதுகலை இடது நாசியில் வந்து போகும் சுவாசம், இவ்விரண்டும் ஒன்றிணைந்து அக்னிகளை அக்னிகலை ஆகியவுடன் அதுவே சுழுமுனை நாடியாகிய நடுநாடியில் செயல்பட்டால் பக்தன் முக்தன் ஆவது உறுதி. சித்தாதி பதினெட்டும் சேர் சித்தர் சிறுத்து மதி பெருத்து வளர்பதியை கண்டு அத்தர் திருநடனந்தாள் பதியை போற்று ஆயிதி ரோதா யுன்னட மாய்கை நீக்கி முத்தர் பரிபூரணமாய் தாயை போற்றி மூல முதலாறு வரை யகண்டார் கண்டோர். இத்தகை மை அறிந்த சித்தர்களெல்லாம் நாமே யோகரிஷி யானோமப்பா அறிவற்றனே. சித்தர்கள் மனதின் மாயையை நீக்கி மூலாதாரம் முதல் உள்ள ஆதார இடங்களை முறையாக கடந்து அந்த சித்தின் திருநடனத்தை திருச்சிற்றம்பலத்தில் சித்தாகாசம் கண்டு பரிபூரணமாகிய அந்த தாயை போற்றி வாகை கொண்டனர். இவர்களுக்கு எல்லாம் நான் என என் அறிவால் அவர்களுக்கு யோகம் சொல்லும் தலைவனானேன் என அகத்தியர் கூறுகின்றார். அகத்தியர் பரிபூரணம் நானூறு, பாடல் முன்னூற்று எழுபத்தி ஏழு. இந்த பாடல் இவ்வாறு மேன்மை பொருந்திய சித்தர்களால் கூறப்பட்ட முப்பு ரகசியங்களை மட்டுமே இங்கு மறைப்பில்லாமல் கூறப்பட்டது. தகுதி உடையவருக்கு மட்டுமே புரியும். முப்பு அகம் நிறைவுரை. சித்தர்களின் முப்பு எனும் பொருள் எது என்பது ஓரளவு புரியும். முப்புவின் பெருமைகளை பற்றி சொல்லி உள்ளவைகளை கூர்ந்து கவனித்தால் அவ்வரிய பொருள் புறப்பொருளாக இருக்க முடியாது. அது நம் அகத்தில் அறியக்கூடிய அரிய மெய்ப்பொருள் என்பது நன்கு விளங்கும். ரசமணி கற்பம் என்றும் வகாரம் என்று கூறப்படுவது எல்லாமே உள்ளே நடைபெற வேண்டிய அக செயல் பற்றியதாகும். இத்துடன் முப்பு அகம் நம்முள்ளே நிறைவுற்றது. ஓம். தொடரும்.